Amritha International Institute of Hotel Management கல்லூரியில் ஓணம் பண்டிகை கொண்டாட்டம். கேரளாவில் கொண்டாடப்படும் பாரம்பரியமிக்க ஓணம் பண்டிகையில் அனைத்து தரப்பு மக்களும் உற்சாகமாக கொண்டாடி மகிழ்வார்கள். கேரள மன்னன் மகாபலி சக்கரவர்த்தி ஒவ்வொரு ஆண்டும் தன் நாட்டு மக்களை காண வரும் நாளே ஓணம் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் தங்கள் வீடு தேடி வரும் மகாபலி அரசனை வரவேற்கும் விதமாக பல்வேறு வகையான பூக்களால் அத்தப்பூ கோலம் இடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். தற்போது கேரளாவில் மட்டுமல்லாமல் தமிழகத்திலும் அதிக அளவில் ஓணம் பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். பெண்கள் கேரளா மட்டுமன்றி தமிழகத்திலும் இப்பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். எனவே ஓணம் பண்டிகையை கொண்டாடும் விதமாக தடாகம் சாலையில் இயங்கி வரும் Amritha International Institute of Hotel Management கல்லூரியில் கல்லூரி தலைமை செயல் அதிகாரி சுரேஷ்குமார் தலைமையில் ஓணம் சத்யா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாணவியர்கள் அத்தப்பூ கோலம் போட்டு மகாபலி சக்கரவர்த்திக்கு வரவேற்பு அளித்தனர். மேலும் ஊஞ்சல், வடம் பிடித்து இழுத்தல், உரியடி, பந்து விளையாட்டு, ஓணம் சத்யா விருந்து என ஓணம் பண்டிகை மிக சிறப்பாக கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் ரேடிசன் ப்ளூ நட்சத்திர ஹோட்டலின் ஹெச்ஆர் ஸ்பெஷலிஸ்ட் வினிதா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். பின்னர் மாணவ மாணவியர்கள் ஏற்பாடு செய்த ஓணம் சத்யா விருந்தில் உணவு வகைகளை மதிப்பீடு செய்து சான்றிதழ்கள் வழங்கினார். இது குறித்து கூறுகையில், ஓணம் பண்டிகையில் மிகவும் சிறப்பு சத்யா விருந்தாகும். இதில் இருபது முதல் இருபத்தி ஆறு வகையான உணவு வைக்கப்படும் என்றார். ஆனால் இங்கு கோவை அமிர்தா மாணவ மாணவியர்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட உணவு வகைகள் வைத்து அசத்தியுள்ளார்கள். அமிர்தா இன்ஸ்டிடியூட்டிற்கும் எங்களது ரேடிசன் ப்ளூ நிறுவனத்திற்கும் ஒரு நீண்ட கால பந்தம் உள்ளது. இங்கு பயிலும் மாணவியர்கள் பயிற்சிக்காக வருவார்கள். அவர்கள் மிகவும் திறம்பட செயல்படுகின்றனர். இதற்கு முக்கிய காரணம் சிஇஓ சுரேஷ்குமார் தான். எனவே அவருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இந்நிகழ்ச்சியில் இன்ஸ்டிடியூட் ஏஓ புவனேஸ்வரி, ஹெச்ஓடி கார்த்திக், கேசவன் மற்றும் மாணவ மாணவியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். அஹ் என் பேர் வினிதா. நான் ரேடிசன் ப்ளூ ஹோட்டலில் ஹெச்ஆர் ஸ்பெஷலிஸ்ட்டாக இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து ஓணம் ஃபெஸ்டிவல் அமிர்தா காலேஜில் நடக்குது அந்த செலிப்ரேஷன். ஸோ பேசிக்காக இங்கே வந்துட்டு ரங்கோலி காம்படிஷன் அண்ட் கல்ச்சுரல்ஸ் நடந்திருக்கு. அண்ட் நமக்கு ஃபுட் காம்படிஷன்ஸ் இருந்துச்சு. லைக் வெரைட்டி ஆஃப் ஓணம் சத்யா வச்சுருந்தாங்க. அதில் மேக்ஸிமம் பண்ணது வந்துட்டு forty variety of foods and maximum students participated வந்துட்டு நமக்கு ஃபர்ஸ்ட் இயர்ஸில் பண்ணியிருக்காங்க. அண்ட் it was ரொம்ப ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அவங்க பண்ணது எல்லாமே அவங்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போட்டிருக்காங்க அதை பண்ணுறதுக்காக. அண்ட் நம்ம அமிர்தா காலேஜ்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் நம்ம ஹோட்டலில் ட்ரைனிங் பண்ணியிருக்காங்க. ஓஜேடி, ஐஇடி எல்லாமே பண்ணியிருக்காங்க. வருஷம் வருஷம் அவங்க எல்லா சப்போர்ட்டுமே அவங்களால என்ன முடியுமோ அது எல்லாமே ஹோட்டலுக்காக கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே வந்துட்டு they are very much they are well behaved. யூஸ்வலாக சொல்ல போகணுன்னா அந்த லேர்னிங்க்கான அந்த ஒரு எபிலிட்டி அண்ட் வந்துட்டு அந்த லேர்னிங் கெப்பாசிட்டி வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒர்க்குக்காகவும் சரி, ஐஐடி ஓஜேடிக்காகவும் சரி, நாங்கள் வந்து யோசிக்காமல் அமிர்தா காலேஜ் வந்து கண்டிப்பாக ஹையர் பண்ணுவோம்.
இன்னைக்கு அமிர்தா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ல ஓணம் ஃபெஸ்டிவல் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு சீஃப் கெஸ்டா மிஸ்டர் மிஸ்ஸஸ் வினிதா மேம் வந்து ரேடிசன் ப்ளூல இருந்து வந்திருக்காங்க. அவங்க இன்னைக்கு ஓணம் அப்படின்னாவே ஓணம் சதயா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஓணம் சதயா அப்படின்னாவே ஃபுட்டு தான். அந்த ஃபுட்டு வந்து வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்டு. அதுல வந்து மினிமம் வந்து பதினாறுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வெரைட்டிஸ் வந்து ஃபுட்டு வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு வகையான காம்படிஷன். கேரளாவோட அந்த உடை, நாகரிகம், கலாச்சாரம், அதை அவங்களுடைய பாரம்பரியத்தை பறைசாற்றும் விதமாக இன்னைக்கு மாணவர்களும் நிறைய ஆக்டிவிட்டீஸ்ல கலந்து கொண்டு அவார்ட்ஸும் வாங்கியிருக்காங்க, ப்ரைஸும் வாங்குறாங்க. Thank you
sir. இந்த மொரிசியஸ் வந்து போகிறாங்களா சார்? அதை பற்றி சொல்லுங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்.
சார். நான் அமிர்தாவை பொறுத்த வரைக்கும் ட்ரைனிங் அண்ட் பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து very strong sir. Every month five students வந்து மொரிஷியஸ்க்கு நாங்கள் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். இன்டர்ன்ஷிப்புக்கும் அனுப்புகிறோம், பிளேஸ்மெண்ட்ஸ்க்கும் அனுப்புகிறோம், ஃப்ரான்ஸ்க்கும் அனுப்புகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அஹ், போன வருஷம் ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸில் அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அடுத்த வாரம் மொரிஷியஸ்க்கு கிளம்ப இருக்காங்க. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.